உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். ஒரு முறையே அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். France குடியரசுத் தலைவர் மீது மரின் லு பென் கடும் விமர்சனம் முன்வைத்துள்ளார். மேக்ரோனும் அவரது பரிவாரங்களும் மற்றவர்களும் பிரான்ஸை அழித்து விட்டார்கள், பிரான்ஸ்காரர்களிடம் அவர்கள் பொய் சொன்னார்கள் என்று பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லு பென் தெரிவித்துள்ளார். அக்டோபர் ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று நீஸில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசும் பொழுதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நீஸில் சுமார் ஐயாயிரம் பேர் முன்னிலையில் ஏரன் மரின் லு பென் உரையாற்றினார். தொடர்ந்து ஜோதா பாதெல்லாவும் உரையாற்றினார். எமனுவல் மெக்ரோன் வழியாக யோன் லூக் மெலோஷோ முதல் லோரோ வொக்கியே வரை ஏனைய தலைவர்கள் மற்றும் அரசியல் இயக்கங்கள் அனைத்தும் பிரான்சின் வீழ்ச்சிக்கு பொறுப்பானவர்கள் என்று ஏரன் மரின் லு பென் குற்றம் சுமத்தியுள்ளார். அவர்கள் பிரான்சை அழித்துவிட்டனர் என்றும் குறிப்பிட்டார். அவர்கள் பிரெஞ்சுக்காரர்களிடம் பொய் சொன்னார்கள் என்றும் கூறினார். Emmanuel Macron le petit Mozart de la finance. Mozart de la finance என்பது அனைவருக்கும் தெளிவாக தெரியும். இந்த ஒற்றை கட்சிதான் நாட்டை நாசமாக்கியது. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனலை நாட்டை ஆள விடாமல் தடுக்க ஒன்று சேர்ந்தது என்றும் மரின் லு பென் சுட்டிக்காட்டினார். ஆனால் அவர் நம்பிக்கையில்லா தீர்மானம் என்ற வார்த்தையை ஒருமுறை கூட தனது உரையில் உச்சரிக்கவில்லை. மாற்றத்திற்காக காத்திருக்கும் போது பொறுமையாக இருக்குமாறு தனது ஆர்வலர்களை கேட்டுக்கொண்டார்.
தாங்கள் எதிர்ப்பு, கருத்து வேறுபாடு, சமூக மற்றும் நிதி மிருகத்தனத்தின் கட்சி அல்ல என்பதை கூறிய அவர் அதை யோன்லோக் மெலோஷோடம் விட்டுவிடுவதில் தாங்கள் மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்தார். நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேர்னியே அரசாங்கத்திற்கு எதிரான கண்டன பிரேரணையை முன்வைத்துள்ளனர் என்பதையும் மரீன் லு பென் சுட்டிக்காட்டினார். ஜோதா பாதலாவும் அதே கருத்தை முன்வைத்திருந்தார். தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் பேர்னியே அரசாங்கத்திடம் இருந்து முன்னேற்றத்தை பெறுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பிரெஞ்சுக்காரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டிய கடமை தங்களுக்கு உள்ளது என்றும் பிரெஞ்சுக்காரர்களுக்காகவும் பொது நலனுக்காகவும் தாம் பெறக்கூடிய அதிகபட்சத்தை பெறுவதே தங்கள் பங்கு என்றும் பாதலா தெரிவித்துள்ளார். France குடியரசுத் தலைவருக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையில் தொலைபேசியில் உரையாடல் நடைபெற்றுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துமாறு உத்தரவிட்ட France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் உரையாடியுள்ளார். மத்திய கிழக்கு போர் தொடர்பாக எமானுவேல் மேக்ரோனுக்கும் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கும் இடையிலான முறுகல் நிலை தோன்றியிருந்தது. சனிக்கிழமை அன்று ஜூத அரசுக்கு ஆயுத விநியோகத்தை நிறுத்துவதற்கு ஆதரவாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பேசியிருந்தார். சனிக்கிழமை ஒரு பதட்ட நிலை ஏற்பட்ட பொழுதிலும் ஞாயிற்றுக்கிழமை அது தணிவு நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. அக்டோபர் ஏழு ஹமாஸ் இஸ்ரேல் மீதான தாக்குதலின் முதலாம் ஆண்டு நினைவேந்தலின் மத்தியில் பிரோங்கோ இஸ்ரேலிய உறவுகளில் ஒரு குளிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. எமனுவேல் மெக்ரோனுக்கும் பெஞ்சமின் நெட்டன்யாவுக்கும் இடையே சனிக்கிழமை அன்று பதற்றம் அதிகரித்தது. காசா பகுதியில் ஜூத அரசு பயன்படுத்திய ஆயுதங்களை விநியோகிப்பதை நிறுத்துவதற்கு ஆதரவாக இருப்பதாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் கூறியதை அடுத்து இஸ்ரேலிய பிரதமரின் கோபம் தூண்டப்பட்டது. எலிசையின் கூற்றுப்படி இரு தலைவர்களும் ஞாயிற்றுக்கிழமை தொலைபேசியில் பேசினர். முழுமையான வெளிப்படையான France மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான நட்பு மரியாதையுடன் நிலைமையை அமைதிப்படுத்தினர். பிராங்கோபோன் பத்தொன்பதாவது உச்சி மாநாட்டின் போது இஸ்ரேல் மீதான ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு முன்னர் செவ்வாய்க்கிழமை மதியம் பதிவு செய்யப்பட்ட அரச தலைவருடனான France என்டர் நேர்காணலே சனிக்கிழமை ஒளிபரப்பப்பட்டது. இந்த நேர்காணலில் எமனுவேல் மேக்ரோ மத்திய கிழக்கில் நிலவும் மோதலை தீர்ப்பதற்கான முன்னுரிமை அரசியல் தீர்வுக்கு திரும்புவதாகும், காசாவில் சண்டையை நடத்துவதற்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்துகிறோம் என்று அறிவித்தார். இதேவேளை ஆயுதப்படை அமைச்சர் ஜான் லூயி தியரியோ ஞாயிற்றுக்கிழமை அன்று France அம்போவில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதில்லை என்று மீண்டும் கூறினார். மார்ச் மாதம் செபஸ்தியன் டுகோர்னு ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்ள நிறுவப்பட்ட இரும்பு குவிமாடம் போன்ற முற்றிலும் தற்காப்பு அமைப்புகளுக்கு மட்டுமே பிரெஞ்சு இராணுவ கூறுகள் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டன என்று விளக்கியிருந்தார்.
பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிடம் சர்வதேச சமூகம் என்ன சொல்கிறது என்பதை கேளுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். லெபனான் மக்களை தியாகம் செய்ய முடியாது மற்றும் லெபனான் ஒரு புதிய காசாவாக மாற முடியாது என்றும் எமனுவல் மேக்ரோன் தெரிவித்திருந்தார். லெபனானில் ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான இஸ்ரேலிய நடவடிக்கை பற்றியும் குறிப்பிட்டார். இதனால் தான் இந்த கடைசி நாட்களில் தாங்கள் இந்த நடவடிக்கைகளை நிறுத்துமாறு கேட்டதாகவும் கூறினார். பயங்கரவாதம் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக பொதுமக்களை தியாகம் செய்வதன் மூலம் தாங்கள் போராடவில்லை என்பதையும் மேக்ரோன் விளக்கியிருந்தார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். பிரான்சில் அக்டோபர் ஏழு நினைவு கூறப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது திடீரென மேற்கொண்ட தாக்குதலில் ஆயிரத்தி இருநூற்று ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டனர். ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டு ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. இந்த ஓராண்டு காலமாக இஸ்ரேல் காசா மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலில் இதுவரை நாற்பத்தோராயிரத்துக்கு மேற்பட்டோர் காசாவில் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து அக்டோபர் ஆறு ஞாயிற்றுக்கிழமை Paris இல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இஸ்ரேல் ஆதரவாளர்கள் பிளஸ்துலா ஃபொந்தனே பகுதியில் திரண்டு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டுள்ளனர்.
France நாட்டின் முன்னாள் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் முப்பத்தைந்து மணி நேரத்தை உறுதியாக முடிக்க விரும்புகிறார். இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபது வரையிலான பொதுக்கணக்கு அமைச்சராகவும் பணியாற்றிய ஜெரா தர்மனன் புதிய நிதியாண்டில் பிரதமர் தேடும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய தனது ஆலோசனையை முன்வைத்துள்ளார். மிஷேல் பேர்னியர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதி அறிக்கையில் சேமிப்பை கண்டறிய புதிய யோசனைகளை தேடுகிறார் என்றால் அக்டோபர் ஆறு ஞாயிற்றுக்கிழமை லே செக்கோ என்ற பத்திரிகைக்கு ஜெரா தர்மனன் அளித்த பேட்டியில் இதனை ஆலோசனையாக முன்வைத்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை பொதுக்கணக்கு அமைச்சராகவும் இருந்த முன்னாள் உள்துறை அமைச்சர் பொது செலவினங்களை கணிசமாக குறைப்பதற்கான தனது யோசனைகளை உருவாக்கியிருக்கிறார். அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் பரிந்துரைத்த முக்கிய நடவடிக்கைகளில் ஒன்று வேலை நேர அதிகரிப்பு பற்றியது. தனியார் துறையில் முப்பத்தைந்து மணி நேரத்தை திட்டவட்டமாக முடித்துக் கொள்ளலாம். லாப பகிர்வு பங்கேற்புக்கு ஈடாக நிறுவனத்தில் உரையாடலுக்கு வேலை நேரத்தை திரும்பப் பெறலாம். பொதுத்துறையில் முப்பத்தாறு அல்லது முப்பத்தேழு மணி நேரத்திற்கு செல்லலாம். நிச்சயமாக அதற்கேற்ப ஊதியம் வழங்கப்படும் என மிஷேல் பெர்னியரின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதி அறிக்கை பற்றாக்குறைக்கு தர்மனன் தனது ஆலோசனையை வழங்கியிருக்கிறார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டில் இருந்து ஆயிரம் பேர் வரை ஆங்கில கால்வாய் வழியான ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டு பிரிட்டன் சென்றுள்ளனர். இதுவரை இல்லாத வகையில் ஓர் இரவில் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரான்ஸை தமது கடவு பாதையாக பயன்படுத்தி படகில் பயணித்து பிரிட்டன் சென்றுள்ளனர். அக்டோபர் ஐந்து சனிக்கிழமை இரவு இந்த பயணம் அமைந்துள்ளது. இந்த படகு பயணத்தில் ஏற்பட்ட விபத்தில் இரண்டு வயது குழந்தை உட்பட ஆறு பேர் பலியாகியுள்ளனர். பிரித்தானிய அரசாங்கம் தகவல் வெளியிடும் பொழுது இந்த விவரங்களை தெரிவித்திருக்கிறது. இதற்கு முன்னர் கடந்த ஜூன் மாதத்தில் இதே போன்று ஓர் இரவில் எண்ணூற்று எண்பத்தி ரெண்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டன் சென்றிருந்தனர். இந்த ஆண்டு இதுவரையில் இருபத்தையாயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாய் வழியாக பிரிட்டனுக்குள் பிரவேசித்துள்ளனர் என புள்ளி விவரம் வெளியாகியிருக்கிறது. ஆங்கில கால்வாய் வழியாக ஆபத்து நிறைந்த பயணங்களை ஏற்படுத்தி ஆட்கடத்தல் பணிகளை செய்கின்ற முகவர்கள் பெரும் தொகை பணம் சம்பாதிக்கின்றார்கள். இந்த வகையில் பிரித்தானியாவுக்கு ஆங்கில கால்வாய் வழியாக சென்ற படகு விபத்தை சந்தித்ததால் ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் மரணமடைந்துள்ளனர் என்பதை பிரெஞ்சு தரப்பு செய்திகளும் தெரிவிக்கின்றன. படகு பயணத்தில் மரணமடைந்த குழந்தை ஏனையவர்களின் கால்களில் மிதிபட்டு இறந்ததாக France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்திருக்கிறார். இந்த மரணத்திற்கு ஆட்கடத்தல் முகவர்களே காரணம் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆட்கடத்தல் முகவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க France தற்பொழுது திட்டமிட்டு வருகின்றது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.